Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஒன்பது புள்ளி ஒன்னுல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு சீரான பகடையை உருட்டும் போது ஓர் இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? அதாவது ஒரு பகடையை உருட்டும் போது நமக்கு இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேக்குறாங்க. நிகழ்தகவுனா பின்னமா எழுதிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் எஸ். எஸ்னா கூறுவழி எழுதிக்கலாம், கூறுவழி. இனி எஸ் எழுதிக்கிட்டு பிராக்கெட்டை ஓபன் பண்ணிருங்க. இங்க என்ன எழுதிக்கணும்னா, நாம ஒரு பகடை உருட்டும் போது இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கொஸ்டின்ல கேக்குறாங்க. ஆனா நீங்க எஸ் எழுதும் போது ஒரு பகடையை உருட்டும் போது என்னென்ன எண்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கோ அது மொத்தத்தையும் எழுதிக்கணும். பாருங்க, நம்ம ஒரு பகடையை உருட்டும் போது ஒன்னு கிடைக்கும், இரண்டு கிடைக்கும், அடுத்து மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஒண்ணுல இருந்து ஆறு எண்கள் வரைக்கும் கிடைக்கும். ஏன்னா பகடை கனசதுர வடிவம், கனசதுரத்துக்கு மொத்தமா ஆறு முகங்கள் இருக்கும். அப்போ ஒண்ணுல இருந்து ஆறு எண்கள் வரைக்கும் கிடைக்கும். எழுதிக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன்னு எழுதிக்கணும், அடுத்து இரண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு. பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிருங்க. இனி என் ஆஃப் எஸ், அதாவது எஸ்ல இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எண்ணுங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு. அப்ப ஆறுன்னு எழுதிக்கலாம். அடுத்து ஏ. ஏனா கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்களோ அது மட்டும். கொஸ்டின்ல இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேக்குறாங்க. அப்ப எப்படி எழுதிருங்க, ஓர் இரட்டை எண் கிடைப்பதற்கான நிகழ்ச்சி. இனி ஏ எழுதிக்கிட்டு பிராக்கெட்டை ஓபன் பண்ணிருங்க. ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களில எது இரட்டை எண்ணோ அதை மட்டும் எழுதிக்கணும். இங்க ரெண்டு இரட்டை எண், நாலு இரட்டை எண், ஆறு இரட்டை எண், இந்த மூணு எண்ணு தான் வரும். எழுதிக்கலாம். இரண்டு, அடுத்து நான்கு, ஆறு. க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா கொஸ்டின்ல இரட்டை எண் மட்டும் தான் கேட்குறாங்க, அதனால இரட்டை எண்ணை மட்டும் தான் எழுதிக்கணும். அடுத்து என் ஆஃப் ஏ, ஏல இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எண்ணலாமா? ஒன்னு, ரெண்டு, மூணு, மூணே மூணு உறுப்பு தான் இருக்கு. அப்போ மூணுன்னு எழுதிக்கலாம். அப்புறம் நிகழ்தகவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எழுதிக்கிறேன். நிகழ் தகவு ஃபார்முலா என்னது? P of A is equal to N of A by N of S. பிரதியிடலாம். N of ஏயோட மதிப்பு மூணு, அப்ப மேல மூணு வரும். என் ஆஃப் எஸ்ஸோட மதிப்பு ஆறு. இப்போ இது ரெண்டுமே மூணாம் வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஒரு மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேல பாக்கி ஒன்னு இருக்கு, கீழே பாக்கி ரெண்டு இருக்கு. இதுதான் இதோட ஆன்சர். வேணும்னா ஆன்சர் இந்த மாதிரி தனியா எடுத்து எழுதிக்கோங்க. நிகழ்தகவு P of A is equal to ஒன்னு பை இரண்டு. இவ்வளவு தான் இந்த சம்.